அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 13ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம தேய்பிறை பஞ்சமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் 5 மணி 6 நிமிடங்கள்ல இருந்து 5 மணி 24 நிமிடங்களுக்குள்ள இப்ப நான் சொல்ற இடத்துல 5 முறை நீங்க தட்டினாலே போதும். 5 லட்சம் கேட்டா கூட நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அளவில்லாத பணத்தை அள்ளி தரக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். இந்த புதன்கிழமை புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஆடி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நம்ம சேனல்ல எப்பயுமே பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவு தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில பணவசிய நேரத்துக்கான பதிவு தான் இது. இந்த பணவசிய நேரம் சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம். இந்த பணவசிய நேரத்துல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை நாம செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். தினமும் இந்த பணவசிய நேரம் நமக்கு வரும். பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு 2 முறை, அப்படி இல்லைன்னா 3 முறை, ஒரு சில சமயங்கள்ல 4 முறை கூட நமக்கு பணவசிய நேரம் வரும். இன்னைக்கு நமக்கு 3 பணவசிய நேரங்கள் இருக்கு. இதுல ஒரு பணவசிய நேரம் காலையிலேயே நமக்கு முடிஞ்சு போயிருச்சு. ரெண்டாவதா வரக்கூடிய பணவசிய நேரம் தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அந்த நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணி 6 நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி 5 மணி 24 நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரம் தான் சக்தி வாய்ந்த பணவசிய நேரம். இந்த பணவசிய நேரத்துக்கான பதிவு நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு இந்த பணவசிய நேரத்துல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு அளவில்லாத பணத்தை எப்படி ஈர்க்கிறதுங்கிறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. முதல்ல இன்னைக்கு நமக்கு 5 5ங்கிற சேர்க்கை வருது. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பர் 5. அதே மாதிரி இந்த பஞ்சமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய அஞ்சாவது திதி. அந்த வகையில 5 5ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய பணவசிய நேரத்தோட டைமையும் பாத்தீங்கன்னா 5 மணி 6 நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி 5 மணி 24 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு இந்த 5ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அந்த நம்பர்லயே பணவசிய நேரமும் வர்றதுனாலதான் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பணவசிய நேரமா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த பணவசிய நேரத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஆரம்பமாகக்கூடிய டைம் 5 மணி 6 நிமிடங்கள். இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. பணவசிய நேரம் சுக்கிர பகவானுக்கு உகந்த 6ங்கிற நம்பர்ல ஆரம்பிக்கிறது கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்ல இந்த 6ங்கிற டைம்ல ஆரம்பிக்கக்கூடிய பணவசிய நேரம் இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த பணவசிய நேரம் முடியக்கூடிய டைம் பாத்தீங்கன்னா 5 மணி 24 நிமிடங்கள். இந்த 24ங்கிற நம்பருமே சுக்கிர பகவானுக்கு உகந்தது. இந்த நம்பரோட கூட்டுத்தொகையும் நமக்கு 6ங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில இந்த பணவசிய நேரம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அதனால இந்த நேரத்தை முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்கு. அதை பத்தி அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன்னு ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பர் 5. அடுத்ததா இன்னைக்கு ஆடி மாசம் 28ஆம் தேதி. இந்த 5ஓட 28ங்கிற நம்பரை அப்படியே எடுத்துக்கும் போது 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு வருது. இந்த 528ங்கிற ஏஞ்சல் நம்பர் அளவில்லாத பணத்தை ஈர்க்கிறதோட மட்டும் இல்லாம நம்ப முடியாத ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில மேஜிக்கையும் மிராக்கிள்ஸையும் ஏற்படுத்தக்கூடிய நம்பர் தான் இந்த 528. அந்த வகையில இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் தான் இது.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட பணவசிய நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை கேளுங்க. தயவு செஞ்சு எனக்கு கடன் இருக்கு, அது தீர்றதுக்காக 5 லட்சம் ரூபாய் வேணும், 2 லட்சம் ரூபாய் வேணும், இப்படியெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருந்தா கூட உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அந்த பணத்தை மட்டும் நீங்க கேளுங்க. நீங்க எதை முன்னிலைப்படுத்துறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க கடன் இருக்கு அப்படின்னு சொல்லி முன்னிலைப்படுத்துனீங்கன்னா அந்த கடன் திரும்ப திரும்ப உங்களுக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனக்கு 5 லட்சம் ரூபாய் வேணும், 10 லட்சம் ரூபாய் வேணும், இப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. இதுலயும் குறிப்பா 10 கோடி வேணும், 100 கோடி வேணும்னு எல்லாம் கேட்டா கண்டிப்பா கிடைக்காது. உண்மையாவே அதுக்கான தகுதி நமக்கு இருக்குன்னா அது நிச்சயமா கிடைக்கும். அந்த வகையில உங்களுக்கு எவ்வளவு பணம் நியாயமான முறையில வரும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை நீங்க கேளுங்க. இப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு தேவையான பணத்தை கேட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி 528HZ அப்படிங்கிற நம்பரை இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டுறோம் இல்லையா, ரிஸ்ட், அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல ரிஸ்ட்ல நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதி முடிச்சுட்டு நீங்க எழுதி வச்சிருக்கிறதுக்கு மேல 5 முறை வலது கையால தட்டுங்க. அதாவது இடது கையில மணிக்கட்டுல நாம எழுதியிருக்கோம். நம்ம வலது கை விரல்கள் 5 விரலையுமே நீங்க பயன்படுத்திக்கலாம். வலது கை விரல்களை பயன்படுத்தி இந்த இடத்துல 5 முறை தட்டிட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஏன் இந்த மாதிரி தட்டணும்னு பாத்தீங்கன்னா, அந்த இடம், அதாவது மணிக்கட்டு பகுதிக்கும் பணவரவுக்கும் தொடர்பு இருக்கு. இத பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு இத பத்தி தெரியாது. இன்னொரு வீடியோல இத பத்தி தெளிவான விளக்கத்தோட நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோலயே சொன்னா இன்னும் இந்த வீடியோ லென்த்தா தான் போகும். அதனால இப்ப நான் சொன்னதை மட்டும் நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒரே நாள்ல அற்புதமான மாற்றங்கள், நம்ப முடியாத ஆச்சரியங்களும் ஏற்படும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.